நாடாளுமன்ற மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை நியமிப்பது என்று காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டம் டெல்லியில் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்றது. இதில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா மற்றும் கட்சியின் மூத்த தலைவர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் பங்கேற்றுள்ளனர். கூட்டத்தில் தொடக்க உரையாற்றிய மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி யாத்திரை நடத்திய பகுதிகளில் எல்லாம் காங்கிரஸ் கட்சியின் வாக்கு சதவிகிதம் அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டார். இருப்பினும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியில் உள்ள மாநிலங்களில் காங்கிரஸ் தோல்வியை தழுவி இருப்பது குறித்து அவர் கவலை தெரிவித்தார். இதுபற்றி விரைவில் தனியாக விவாதம் நடத்தப்படும் என்று மல்லிகார்ஜுன கார்கே அறிவித்தார். இந்தியா கூட்டணியின் வெற்றிக்காக அனைத்து கட்சிகளும் பாடுபட்டன. இந்த கூட்டணி தொடர வேண்டும் என்றும் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் கார்கே விருப்பம் தெரிவித்தார். கூட்டத்தில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை நியமிப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வரக்கூடிய மகாராஷ்டிரா, ஹரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தல்கள் குறித்தும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, புதுச்சேரி காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கம் ஆகியோர் கூறினர்.
ஒருமனதாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக வர வேண்டும் பாராளுமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம்.
பேசியிருக்கோம், வெற்றியை பற்றி பேசியிருக்கோம், வரக்கூடிய தேர்தலை பற்றி பேசியிருக்கோம், வரக்கூடிய மகாராஷ்டிரா, ஹரியானா தேர்தலெல்லாம் வர இருக்கு, அதை பற்றி பேசியிருக்கிறாங்க.
ராகுல் காந்தி சார் வந்து எதிர்க்கட்சி தலைவராக அவர் தான் இருக்கணும்னு சொல்லி அது தொடர்பாக கூட்டத்தில் ஏதாவது சொல்லி வலியுறுத்தி.
சொல்லியிருக்கோம், வலியுறுத்தி.
நன்றி.
இந்நிலையில் காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டம் தற்போது டெல்லியில் நடைபெற்று வருகிறது. இதில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி முறைப்படி தேர்வு செய்யப்படுவார் என்று தெரிகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.